வணக்கம் நண்பர்களே. சாதி, மதம், மொழி, இனம் கடந்து வரும் காற்றைப் போல காதலையும் சுவாசிப்போம் என்ற ஒரு அழகான வசனம், தத்துவம் ஒரு அழகான திரைப்படத்தில் கேட்டிருந்தோம். அப்படி தாங்க இந்த உலக உயிர்கள் அத்தனையுமே சாதி, மதம், மொழி, இனம், பால், பாகுபாடு எல்லாத்தையும் கடந்து ரசிக்கக்கூடிய, சுவாசிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இசை இருக்குது. அந்த இசையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டில் பிறந்த தமிழரான இசை ஞானியாக இங்கே விளங்கி கொண்டிருந்த இளையராஜா அவர்கள். கடந்த ஒரு வாரமாகவே இந்த உலகம் முழுக்க இளையராஜா, இளையராஜா, இளையராஜா என்ற ஒரு பெயரை தான் உச்சரித்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கு காரணம் அவர் இசையில் நிகழ்த்தியிருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பொனி. பண்ணையபுரத்தில் ஹார்மோனியத்தை எடுத்துக்கிட்டு வாசித்து கொண்டிருந்த இந்த இளையராஜா லண்டன் நகரத்தில் சிம்பொனி என்ற மிகப்பெரிய இசையை நிகழ்ச்சியை அரங்கேற்றம் செய்திருக்கிறார். இப்போ சிம்பொனி, சிம்பொனி, சிம்பொனின்னு சொல்கிறோமே, சிம்பொனினா என்ன? சிம்பொனி அப்படிங்கிறது ஒரு கதை அல்லது ஒரு சம்பவம் அல்லது ஒரு நிகழ்ச்சியை இசை வடிவமாக நிகழ்த்தி காட்டுவது. சுருக்கமாக சொல்லணும்னா சிம்பொனி அப்படின்னு சொன்னால் ஆர்கெஸ்ட்ரா. உலகத்தில் பல வகையான ஆர்கெஸ்ட்ரா இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தா ஒன்று சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா, இன்னொன்று சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா. கிட்டத்தட்ட பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் இசையும் பாடலும் ஒன்றாகத்தான் இருந்தது. அப்போ இசையினுடைய நுணுக்கத்தை, இசையினுடைய நுட்பத்தை, இசையினுடைய ஆழத்தை தனித்து பிரித்து அறிய முடியாது. அப்போ இசையினுடைய ஆழத்தையும் நுட்பத்தையும் தனித்து அறிவதற்காக பிரித்து வடிவமைக்கப்பட்டது தான், இசை வடிவமாக கொண்டு வரப்பட்டது தான் இந்த சிம்பொனி. இந்த சிம்பொனியுடைய சரியான வடிவத்தை கொண்டு வந்து அதனை புகழ்பெற செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் சிம்பொனி என்று அழைக்கப்படக்கூடிய ஜோசப் ஹைடன். இவர் மொசார்ட், பீத்தோவன் அப்படிங்கிற இசை அறிஞர்களுக்கு குருநாதராக விளங்கியவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்பொனி அப்படின்னு பார்த்தா இருபது நிமிடங்கள் நிகழ்த்தி காட்டணும். இதில் பதினெட்டுலேருந்து இருபத்தி நான்கு இசை கருவிகள் கண்டிப்பாக பயன்படுத்தி இருக்கணும். எண்பதுலேருந்து நூற்றி இருபது இசை கலைஞர்கள் இதில் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கணும். இப்படி ஒரு முக்கியமான பகுதி அதில் இருக்குது, விதிமுறையும் இருக்குது. தமிழ் இலக்கியத்தில் பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. பெருங்காப்பியம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு வகையான தத்துவங்களை உள்ளடக்கியதாக பெருங்காப்பியம் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு தத்துவம் குறைந்தால் கூட அது சிறுகாப்பியமாக அடையாளப்படுத்தப்படும். இங்கே சிம்பொனிலையும் அப்படிதாங்க. நான்கு பகுதிகளாக அந்த இசை நிகழ்ச்சி அரங்கேற்றம் செய்ய வேண்டும் அல்லது நிகழ்த்தி காட்ட வேண்டும். அதில் ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் மூமெண்ட், துள்ளல் இசை அப்படின்னு சொல்கிறாங்க. அதிரடியாக இறங்கி கொண்டாடி விளையாடி மகிழக்கூடிய ஒரு சூழல். இது எங்கன்னா திருமணத்துக்கு நண்பர்களும் உறவினர்களும் முக்கியமானவர்களும் விருந்தினர்கள் வருகிற போது அவர்கள் எப்படி பாடி ஆடி மகிழ்ந்து கொண்டாடி வரவேற்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை தான் இந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு பகுதியாக நிகழ்த்தி காட்டுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த திருமணத்தில் திருமணம் நடைபெறக்கூடிய அந்த தாலி அரங்கேறக்கூடிய அந்த நிகழ்ச்சி. அப்போது எப்படி அந்த சூழலே அமைதி நிலையாக இருக்குமோ அந்த சூழலை உருவாக்கி காட்டுவதற்கு ஒரு மெலடி டியூன்ஸ் மெல்லிசையாக இசைத்து காட்டுவது தான் இரண்டாம் படிநிலையாக அல்லது இரண்டாம் பகுதியாக விளங்குகிறது. அடுத்தது தி டான்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்னென்னா ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஆடி பாடி கொண்டாடி கழித்து மிகப்பெரிய துள்ளல் இசையாக அங்கே ஆரவாரத்தோடு கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலையை இசைகள் நிகழ்த்தி காட்டுவது. இந்த லாஸ்ட் ஒன் ஃபோர்த் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா அண்ட் இம்ப்ரெசிவ் ஃபாஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இம்ப்ரெசிவ் ஃபாஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்படி ஆடி பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ஒரு சமயத்தில் அந்த நிகழ்ச்சியில் ஒரு அசம்பாவிதமோ அல்லது ஒரு தீய நிகழ்வோ ஒரு தீப்பற்றுதலோ நிகழ்ந்தால் அங்கே எப்படி ஒரு பதட்டமான சூழல் உருவாகுமோ அந்த பதட்டமான சூழலை இசை மூலமாக நிகழ்த்தி காட்டக்கூடிய உச்சக்கட்டம், இசையினுடைய உச்சக்கட்டம், சிம்பொனியினுடைய உச்சக்கட்டமாக விளங்கக்கூடியது தான் நான்காவது பகுதி. இதில் தான் ஒரு இசைக்கலைஞர் தன்னுடைய திறமை முழுக்க அதில் பயன்படுத்தி தன்னுடைய இசை வல்லுமையை வல்லமையை அதில் நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு இடமாக, அரங்கேற்ற வேண்டிய ஒரு இடமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இசை நிகழ்ச்சியை ஏற்கனவே ஒரு ஸ்டுடியோவில் ரிஹர்சல் பண்ணிவிட்டு பயிற்சி செய்துட்டு வந்து மேடையில் அரங்கேற்றம் பண்ணக்கூடாது. ஆன் the ஸ்பாட்டில் ஆடியன்ஸ்க்கு முன்னால் மட்டுமே இந்த நிகழ்வை அரங்கேற்றி காட்ட வேண்டும். அப்படி தாங்க நம்முடைய இசைஞானி இளையராஜா அவர்கள் மிகப்பெரிய சாதனையை படைத்து உலக அரங்கில் அழியாத ஒரு முத்திரையை பதித்திருக்கிறார். அவருக்கு தலைச்சோறு அலைவரிசை சார்பாக மனமார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.